அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஒரு ரகசிய இராணுவ திட்டம் இஸ்ரேலுடைய கைகளில் இருந்து நழுவி பத்திரிகை உலகத்துக்கு கையில் கிடைத்திருக்கிறது. அந்த தகவலை லெபனானுடைய news paper Al Akhbar, Al Quds Arab news, Al Quds என்ற அரபு news paper, Syria's news paper Al Thawra, அதன் பிறகு அவற்றின் வழியாக நமக்கு அல் மயாதீன், மெஹர் நியூஸ் ஏஜென்சி ஆகவே நமக்கு தருகின்றன. மெஹர் நியூஸ் ஏஜென்சியினுடைய இன்டர்நேஷ்னல் குரூப் இந்த தகவலை அகழ்ந்தெடுத்திருக்கிறது. இது ஒரு ரகசிய திட்டம் என்னவென்று சொன்னால், நெதன்யாகு தன்னுடைய போரின் இலக்கை அடிக்கடி மாற்றிக்கொண்டு இருக்கிறார் என்பது ஒன்று. அந்த இலக்குகளை அவரால் அடைய முடிகிறதா என்றால் இல்லை. நமக்கு நன்றாக தெரியும், காசாவில் போகும்போது 3 இலக்குகளை சொன்னார். ஒன்று அழைத்து செல்லப்பட்டவர்களை அல்லது பிணை கைதிகள் என்று அறியப்படுபவர்களை, ஹாஸ்டேஜஸை மீட்டு கொண்டு வருவது. 2, ஹமாஸினுடைய டனல்ஸ்களை, அதாவது சுரங்கங்களை அழிப்பது. மூன்றாவது, ஹமாஸே இல்லாத காசாவை உருவாக்குவது என்பது. அதன் பிறகு ஹிஸ்புல்லாவோடு மோதியே ஆக வேண்டும், எங்களுடைய திட்டத்தை கொடுத்து விட்டோம் என்றெல்லாம் ஒரு பீடிகை. ரஃபாவுக்கும் அதே பீடிகையை போட்டார்கள். ஆனால் நேற்றைய தினம் ரஃபாவில் மீண்டும் போராளிகள் வந்து தாக்குதல் நடத்தவே ரஃபா இப்பொழுது கைமாறிவிட்டது என்பது தகவல். அதை வைகறை விஷன் சேனலில் நாம் பதிவு செய்தோம். இப்போ இன்னும் சில இலக்குகளை சொல்லி ஏமாற்றி வருகின்றார். அவை என்னவென்று சொன்னால், காசாவில் இருக்கின்ற காசாவினுடைய கடற்கரையில் இயற்கை வாயு இருக்கிறது. அதனால் காசா ஸ்ட்ரிப்பில் இருக்கக்கூடிய அந்த இயற்கை வாயுவை கையகப்படுத்துவது. அடுத்தது, லெபனானில் இருக்கக்கூடிய பார்டர் ஏரியாவில் நிறைய இயற்கை வாயு கிடைக்கும், அதை கையகப்படுத்துவது. மேற்கரையை அப்படியே, மேற்கரையை ஏற்கனவே அது இணைத்து கொண்டதாக தகவல். ஆனால் மேற்கரையையும் சைலண்டாக கையில் எடுத்து அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை கைப்பற்றுவது. ஆகவே a war over energy ports, waterways and oil fields என்று அதை சொல்லுகிறார்கள்.
அப்போ லெபனானில் இருக்கக்கூடிய இயற்கை வாயு, காசாவினோட கடற்கரையில் இருக்கக்கூடிய இயற்கை வாயு, மேற்கரையில் இருக்கக்கூடிய எண்ணெய், பெட்ரோல், இதையெல்லாம் கையகப்படுத்த வேண்டும் என்று புதிய திட்டம் ஒன்றை அவர் கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த புதிய திட்டம், புதிய போர் திட்டம் என்று அவர் அறிவித்திருக்கிறார். இந்த போர் திட்டத்தில் அவர் எந்த அளவுக்கு முன்னேறுவார் என்று தெரியவில்லை. அப்போ பழைய இலக்குகளெல்லாம் என்னாச்சு என்று சொன்னால் அதில் அதை பற்றி எந்த கேள்வி கணக்கும் யாரும் கேட்கக்கூடாது என்ற அளவில் அவர் போய்கொண்டு இருக்கிறார். ஆனால் இவர் பெய்ரூத்தில் இருக்கக்கூடிய பல இயற்கை வளங்களை தாக்க வேண்டும் என்று இஸ்ரேல் முயற்சி செய்திருக்கிறது. அது பற்றிய ஒரு உண்மையையும் இந்த பத்திரிகையில் கிடைத்த தகவல் சொல்லுகிறது. அந்த உண்மையை இஸ்ரேலிய இராணுவ ரகசிய காப்பங்களில் இருந்து எடுத்திருக்கிறார்கள். அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு பெய்ரூத்தில் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் பலாட் என்பது, இதை தாக்க வேண்டும் என்று பல முறை முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் கடைசியில் ஒரு குடியிருப்பை தான் தாக்கியிருக்கிறார்கள். இதை வைத்துக்கொண்டு என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இஸ்ரேல் மிகப்பெரிய மிகவும் இலக்குகளை பார்த்து துல்லியமாக தாக்கக்கூடிய ஆயுதங்களை கொண்டது, அதை அமெரிக்காவும் மேலை நாடுகளும் கொடுக்கிறது என்ற பிரம்மைக்கு எதிராக இஸ்ரேல் லெபனானில் இருக்கக்கூடிய முக்கியமான இலக்குகளில் எதையும் அது தாக்கிட முடியவில்லை. மாறாக அப்பாவிகள் வாழக்கூடிய இடங்களை தாக்கிவிட்டு அது திருப்தி அடைந்து கொள்கிறது. நித்தமும் விழக்கூடிய ஷஹீதாகக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை நமது வார்த்தையில் அப்படித்தான் சொல்ல முடியும், எண்ணிக்கையை கொண்டு அது திருப்தி அடைகிறது. ஆகவே அதனுடைய புதிய திட்டமும் அது பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அதனுடைய பொருளாதார தளங்கள் அத்தனையும் அழிக்கப்பட்டு விட்டன. இந்த பலாட் என்ற இடத்தை இஸ்ரேல் தாக்கியதற்கு பதிலாக 300 ஏவுகணைகளை நேரடியாக இஸ்ரேல் மீது தாக்கியிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய பல வியாபார நிறுவனங்கள், மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ், அதாவது உற்பத்தி ஆலைகள், இவையெல்லாம் அழிக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ இந்த தாக்குதலில் டெல் அவிவ் அதிகமாக தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டதா அல்லது பெய்ரூத் அதிகமாக தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டதா என்று கேட்டால் டெல் அவிவே அதிகமாக பொருளாதார நஷ்டத்துக்கு உள்ளானது. அங்கே சிவிலியன் டார்கெட்டை இன்னும் வைக்கலை. அதன் பிறகு நாம் அடிக்கடி ஒரு வார்த்தையில் சொல்லிவிட்டு போயிடுவோம் நம்மளுடைய பதிவுகளில், ஈராக்குடைய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், இஸ்லாமிய போராளிகள் இலியட்டை தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள் என்று. அதில் இந்த அறிக்கை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இஸ்ரேல் எக்ஸாஸ்டட், அதில் இஸ்ரேல் தளர்ந்து போய்விட்டது, இனிமேல் அதனிடம் எந்த சக்தியும் இல்லை என்ற அளவுக்கு அந்த இலியாட் போட்ட அது இழந்து விட்டது. ஆகவே ஈராக்குடைய தாக்குதலும் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலை பாதித்திருக்கிறது. இதனால் இவருடைய பொருளாதார திட்டங்கள் இப்பொழுது எடுபடாது. இப்போ ஹிஸ்புல்லாவிட்ட அதனுடைய தாக்குதல் எடுபடலை, ஹமாஸிட்ட அதனுடைய தாக்குதல் எடுபடலை. அதுக்கு பிறகு மேற்கரையில் இப்போ பயங்கரமான தாக்குதலை போராளிகள் குழுக்கள் தொடங்கிவிட்டன. இப்போ இந்த லீக் இது வந்து போராளிகளிடையே சர்க்குலேட் பண்ணக்கூடிய எல்லா அரபு பத்திரிகைகளையும் வந்திருக்கிறது, அரபு நாடுகளில் உள்ள பத்திரிகைகளை தவிர. இப்படி அவ்வப்போது அவர் தன்னுடைய இலக்குகளை மாற்றி போர் திட்டங்களை வகுத்து அதன் வழியாக அழிந்து கொண்டிருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். காசாவில் என்ன செய்திருக்கிறார் என்பதை சொல்லுகின்ற இந்த அறிக்கை ஒரு வேதனையான விஷயத்தை பதிவு செய்கிறது. காசா சிட்டியில் நிறைய புராதன இஸ்லாமிய அடையாளங்கள் இருந்தன. அது அனைத்தையும் அழித்தது மட்டுமில்லை, அவற்றிற்கு பக்கத்தில் இருந்த அடையாளங்களையும் சாட்சியங்களையும் அழித்து விட்டார்கள். அதன் பிறகு எல்லா முக்கியமான பள்ளிவாசல்களையும் இடித்து விட்டார்கள். இதை தவிர காசாவினுடைய கேஸுக்கு பக்கத்தில் கூட இவர்கள் போக முடியவில்லை. அத்தனையும் மிகப்பெரிய இஸ்லாமிய சின்னங்கள், அவை வரலாற்று இழப்புகளாக இருக்கும். அதை எந்த அளவுக்கு புனரமைக்க முடியும் என்று தெரியவில்லை என்பதையும் இந்த ஆய்வு தெளிவுபடுத்தி இருக்கிறது. இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். பாகிர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.